ஹாய் உறவுகளே, இது ஒரு முக்கியமான காணொளி, முழுமையாக பாருங்கள். நான் சொல்ல போகிற ஒரு விஷயம், இது ஒரு முக்கியமான விஷயம். என்னென்னு சொன்னாக்கா, இன்றைக்கி நம்மளோட சமூகத்தில் அதிகமான திருடர்கள் உருவாகி கொண்டிருக்கிறாங்க. திருடர்கள் உருவாகி கொண்டிருக்கிறாங்க என்பது உண்மைதான். ஆனால் அதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை பற்றி தான் இன்றைய தினம் பேச இருக்கிறோம். உதாரணத்துக்கு, ஒரு திருடன் ஒரு ஊருக்கு களவெடுக்க வாரான். ஆனால் அவன் ஊர் மக்களால் வளைச்சி பிடிக்கப்படுறான். அதுக்கு பின்னால் என்ன பண்ணணும்னு சொன்னால் என்ன பண்ணணும்? அவனை போலீஸாரிடம் பாரம் அளிக்கணும். அதை நம்ம பண்ணுறோமா? இல்லை. முதலாவது என்ன பண்ணுறோம்னு சொன்னாக்கா, ஒரு திருடனை பிடிச்சி அவனை கண்ணா பின்னமாக தாக்குறோம். கண்ணா பின்னமாக தாக்குறோம். கையால் அடிக்கிறோம், காலால் தாக்குறோம், கம்பால் அடிக்கிறோம், இரும்பு பட்டையால் அடிக்கிறோம், பத்தாத குறைக்கு செருப்பால் வேறு அடிக்கிறோம். இதெல்லாம் செய்கிறோம். செஞ்சு போட்டு இன்னும் என்ன பண்ணுறோம்? அவனை கொண்டு ஒரு கரண்டு கணுவில் கொண்டு கட்டுறோம். கரண்டு கணுவில் கொண்டு கட்டி போட்டு திரும்ப என்ன பண்ணுறோம்? திரும்ப அடிக்கிறோம். இதெல்லாம் என்ன பண்ணுறோம்? வீடியோ எடுக்கிறோம். வீடியோவும் எடுத்து அதை சமூக வலைத்தளங்களில் பகிர்றோம். இப்படி எல்லாம் பண்ணதுக்கு பின்னால் அவன்கிட்ட பாதி உயிர் போயிடும். மீதி உயிரோட அவனை போலீஸார்கிட்ட பாரம் கொடுக்குறோம். சரி, அவனை கொண்டு போயிடுவாங்க போலீஸால். ஆனால் அவன் ஒரு திருடன், உண்மைதான். அவன் செஞ்சது குற்றம். அவன் செஞ்ச குற்றத்துக்கு தண்டனை இருக்கிறது சட்டத்தில். அந்த தண்டனையை நீதித்துறை வழங்கும். இதெல்லாம் பொருட்படுத்தாமல் நம்ம பாட்டுக்கு நம்ம சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு என்ன பண்ணுறோம்? இதெல்லாம் பண்ணுறோம். நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை யோசித்து பார்த்தீங்களா? அந்த திருட வந்தவனுக்குன்று ஒரு குடும்பம் இருக்கும். அவனுக்குன்னு ஒரு மனைவி இருக்கலாம், பிள்ளைகள் இருக்கலாம். அவனுக்குண்டு அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சி, தம்பி, அண்ணன் குடும்பங்கள் இருக்கலாம். நம்ம பாட்டுக்கு நம்ம ட்ரெண்டிங் ஆனதுக்காக அதை வீடியோவாக எடுத்து சோஷியல் மீடியாவில் போடுறோம். அந்த வீடியோ ஒரு நாள் அவனுடைய பிள்ளைகள், அவன் பெற்ற பிள்ளைகள் பார்க்கலாம். அந்த பிள்ளைகள் அந்த வீடியோவை பார்க்கின்ற பொழுது அந்த பிள்ளைகள் எந்த அளவுக்கு மனதளவில் பாதிக்கப்படுவாங்கன்றத ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தீங்களா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தீங்களா? மனதளவில் பாதிக்கப்படுவாங்க எந்த அளவுக்கு? அவன் மனைவி அதை பார்த்தா எந்த அளவுக்கு மனதளவில் பாதிக்கப்படுவாங்க? அவன் குடும்பங்கள் அந்த வீடியோ பார்த்தா எந்த அளவுக்கு மனதளவில் பாதிக்கப்படுவாங்க? இதெல்லாம் ஒரு நிமிஷம் கூட யோசித்து பார்க்குறீங்களா? இல்லை, நம்ம ட்ரெண்டிங் ஆகிட்டே போகணுன்றதுக்காக ஏதோ ஒரு வீடியோ எடுத்து போடுறீங்க. நீங்கள் திருடனை பிடிச்சதும் முதலாவது போலீஸார்கிட்ட ஒப்படைங்க, அதுக்குரிய தண்டனையை நீதித்துறை சட்டம் வழங்கும். இதை விட்டுட்டு நீங்கள் இதெல்லாம் பண்ணுறதுனால நிச்சயமாக நீங்கள் திருட வந்த திருடனை விட அவனை விட நீங்கள் கூடுதலான குற்றம் செஞ்சிட்டீங்க. இப்போ உங்களுக்கு என்ன தண்டனை? இப்போ ஏழும் அந்த திருடனுக்கு அந்த திருடனோ அல்லது அந்த திருடனுடைய குடும்பத்தாரோ போய் போலீசாரிடம் முறைப்பாடு செய்யலாம்.
முறைப்பாடு செய்யலாம். முறைப்பாடு செய்வதன் காரணமாக திருடனை தாக்கியவர்கள் உட்பட அந்த சம்பவங்களை வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைத்தளங்கள் போட்டவர் உட்பட இப்படி எல்லாருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். ஒருவேளை போலீசார் இந்த முறைப்பாடை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவங்களுக்கு இயலும் ஒரு வழக்கறிஞரை சந்தித்து நேரடியாக நீதிமன்றத்தை நாடுவதற்கு. இப்படியெல்லாம் சட்டத்தில் இடம் இருக்கின்றது. ஆனால் நீங்கள் ஒரு மனிதனை நிச்சயமாக மனித நேயமற்ற முறையில் நடத்துவது மிகப்பெரிய ஆபத்து. சட்டத்துக்கு எதிரான செயல்பாடுகளை மக்கள் செய்து கொண்டிருப்பதை இப்போ அண்மை காலங்களாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையிலேயே ஒரு திருடன் வந்தால் அவனை பிடித்து நீங்கள் போலீசாரிடம் ஒப்படைக்க வேண்டியதுதான் உங்களுடைய கடமை. அதை விட்டுட்டு அவனை கண்ணா பின்னமாக தாக்குறது, வீடியோ எடுக்கிறது, சோஷியல் மீடியாவில் போடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னாங்க. ஒரு வீடியோ எடுத்து உங்களோட பாதுகாப்புக்கு வச்சுக்கொள்ளுங்க, வேறு யாருக்கும் காண்பிக்காமல். அவசியம் வந்தால் அதை காட்டுங்க ஒரு போலீசாரிடம். ஆமாம், இவர் தான் உண்மையான திருடன், நாங்கள் அந்த வீடியோ ஆதாரம் வச்சுருக்கிறோம்னு சொல்லி போலீசார்கிட்ட காட்டுங்க, அது ஒரு விஷயம். அதை விட்டுட்டு நீங்கள் எடுத்து சமூக வலைத்தளங்களை போட்டீங்கன்னு சொன்னாங்க அது பாரிய குற்றம். அது பாரிய குற்றம். என்ன பண்ணுறது? மனிதாநேயத்தோட வாழ கற்றுக்கொள்ளுங்க. அதுக்காக திருடன் செய்தது சரியான்று நான் பேச வர இல்லை. திருடன் செய்ததும் தவறுதான். திருடனுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் இருக்கின்றது, அது சட்டம் பார்த்துக்கொள்ளும். அதை விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு ட்ரெண்டிங் ஆகணுன்றதுக்காக வீடியோ எடுத்து சமூக வலைத்தளங்களை போடுறது, ஆட்கள் கூட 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 இன்னும் திருடனை பிடிச்சி வச்சுட்டு அடிக்கிறது, கட்டி வச்சுட்டு திருடனுக்கு அடிக்கிறது, இது எங்கே உள்ள நியாயம்? இது கட்டி போட்டு அடிக்கலாமா ஒரு திருடனை? ஒருவேளை அந்த திருடனை வந்து அந்த வீடியோவை சமூக வலைத்தளங்களில் போடப்பட்ட அந்த வீடியோவை ஒரு நாள் எடுத்து வச்சு பார்ப்பார். அந்த நேரத்தில் அவருக்கு என்ன தோன்றும்? அந்த வீடியோ பார்க்க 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 அவனுக்கு அவன் தற்கொலை செய்கிற அளவுக்கு அந்த மனநிலை மாறிடும். உண்மையான விடயம் இதுதான். ஆகவே ஒரு விடயத்தை செய்கிறதுக்கு முதல்ல கொஞ்சம் சிந்தியுங்கள், சிந்தித்து செயல்பட வேண்டும். சட்டத்தில் இலங்கை சட்டம் மட்டும் இல்லை, உலகத்தில் எல்லா நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சட்டம் தான். இந்த ஒரு திருடனையோ அல்லது ஏதேனும் ஒரு குற்றச்செயலில் ஈடுபட்டவனை பிடித்தால் அவனை முறைப்படி போலீசாரிடம் பத்திரமாக பாரம் கொடுப்பதுதான் பொதுமக்களுடைய வேலை. இந்த ஒரு விடயத்தை நீங்கள் எப்போதும் மறந்துடாதீங்க. இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.